500 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ்நாடானது தமிழ்மொழிக்கு எதிராக வன்மம் கொண்ட மாற்றார்களின் ஆட்சிக்குள் சிக்குண்டு கிடந்தமையால் தமிழ்மொழியானது நனிச்சிறப்பும் வளர்ச்சியும் அடையாமல் இருந்தது மட்டுமல்லாமல் தமிழ் புலமை மரபும் தன்னிலை கெட்டுப் போகும் நிலையில் இருந்தது. அரியணை இசைவோ அல்லது புரவர்களின் ஊக்கமோ இன்றி இருந்த இத்தகைய சூழலிலும் சிற்றிலக்கியங்கள் பல இயல்பூக்கத்துடன் தமிழ் புலமையாளர்களால் இயற்றப்பட்டன. அவற்றுள் தெலுங்கு வடுகராட்சியானது தமிழர்க்கும் தமிழுக்கும் இழைத்த கொடுமைகளை பள்ளு இலக்கியங்களானவை வெகுவாக வெளிக்கொணர்ந்திருந்தன. ஆனால் ஈழத்தில் யாழ்ப்பாணத்தை தளமாக கொண்டு தமிழர்க்கு ஓரளவு வலிமைமிக்க அரசு கிபி 1215 முதல் கிபி 1624 வரை இருந்தது. அதனால் தெலுங்கு வடுகராட்சி தமிழ்நாட்டில் 5 நூற்றாண்டுகளாக தொடர்ந்திருந்தாலும் ஈழத்தில் நிலை பெற்றிருந்த இந்த தமிழரசானது தமிழை வளர்க்க பெரிதும் பொருத்தமானதாகவும் உகந்ததாகவும் இருந்தது. பண்டை தமிழ் நூற்கள் பல யாழ்ப்பாணத்திலே பாதுகாக்கப்பட்டிருந்தன. போர்த்துக்கேயர்கள் யாழ்ப்பாணத்தை வன்கவர்ந்ததைத் தொடர்ந்து தமிழர்களின் வழிபாட்டிடங்கள், கல்விக்கூடங்கள் என்பவற்றை தேடி தேடி அழித்து ஒரு காட்டாட்சியை மேற்கொண்டனர். மதுரையிலிருந்து காப்பாற்றி கொண்டு வந்த பல ஓலைச்சுவடிகள் போர்த்துக்கேயரின் காட்டாட்சியில் அழிவுற்றன. இருப்பினும் தமிழ் மக்களால் பல ஓலைச்சுவடிகளும் குறிப்புகளும் நூற்களும் பொத்தி பொத்தி பாதுகாக்கப்பட்டன. பின்னாட்களில் பல சைவ சித்தாந்த நூற்கள் யாழ்ப்பாணத்திலிருந்தே மதுரை மற்றும் திருவாடுதுறை ஆதீனத்திற்கு பாதுகாப்பாக வந்து சேர்ந்தன. தொல்காப்பியத்தின் பெரும்பகுதி தமிழ்நாட்டில் இல்லாது போனமையால் தொல்காப்பிய தொகுப்பானது முழுமையடையாதிருந்தது. யாழ்ப்பாணத்திலே பாதுகாக்கப்பட்டிருந்த தொல்காப்பியத்தின் சில பகுதிகள் கிடைத்த பின்பே தொல்காப்பிய தொகுப்பு முழுமை பெற்றது. இன்று உலகின் முதலாவது இலக்கண நூல் என்ற வகையில் தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கும் தொல்காப்பியமானது முழுமையாக எமது கைகளுக்கு கிடைப்பதற்கு ஈழத்து மண் எத்துணை பங்காற்றியிருக்கிறது என்பதை தமிழரில் பெரும்பாலானோர் அறிவாரில்லை.